எப்படி வந்துச்சுனே தெரில.
ஐயா, ஆமா.
டார்டாய்ஸ். அது மேலே ஓடு இருக்குல்ல ரஃபீலு, அது மேலே ஓடு இருக்குல்ல, இந்த ஓடு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆமா.
இந்த ஓடு, இது இந்த ஓடு இருக்குல்ல, மேலே ஒரு ஓடு இருக்குல்ல, அதை டச் பண்ணலாம். டச் பண்ணால் அவ்வளோ ஹார்டாக இருக்கும்.
அப்ப ஆமா கடிக்காதா?
கடிக்காது.
அப்பா, இது
ம் நகரும் பாரு.
கால அசைக்குது. நான் ஒரு தடவை வந்தேன். நான் ஒரு தடவை.
ம் போடு போடு போடு. அது மேலே மேலே ஓட்டு மேலே போடு. வேற எங்கேயும் போட்டுற, ஓட்டு மேலே மட்டும் போடு.
இருங்க, பெரிய கல்.
ஏ பெரிய கல் போடாத, வலிக்கும் பாவம்.
இந்த கல்ல, இந்த கல்ல.
சின்ன கல்லை போடு, அவ்வளோ பெரிய கல் வேணாம், பாவம்ல அது. சின்ன கல்லை போடு. இந்த மாதிரி சின்ன கல் எடுத்து சும்மா இப்படி போடு.
இதாயிரம்.
ஏய் எங்கேயோ ஏன் போடுற? ம் ஆ கரெக்டாக போட்டேன். ஏன் சரி போதும் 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 பாவம்.
நான்.